ஜனங்களை தேசத்தை கொள்ளையடிக்கணும்னு சொன்னா தேசத்தின் ஜனங்களுக்கு குரங்கு வித்தை காட்டுங்கள் என்று ஒரு பழமொழி இருக்கு. அப்ப என்டர்டெயின்மெண்ட் இதே தான் இன்னைக்கு சாத்தான் சபைக்குள்ள சபையில் இருக்கிற ஜனங்களை பலவீனம் உள்ளவர்களாய் மாற்றணுமா, பலட்சயப்படுத்தணுமா? இவன் இருந்தா தானே எந்திரிப்பான், ஜெபம் பண்ணுவான், முழு ஜெபம் பண்ணுவான், கதறுவான், திறப்பில நிற்பான், கட்டுகிறேன் என்று சொல்லுவான். இவனை முதல்ல மழுங்கடிச்சிட்டா அதற்கு ஒரு கூட்டம் பேரை கொண்டு வந்து ஏன் கத்திக்கொண்டே இருக்கணும்? எழுப்புதல் என்ற வார்த்தை பைபிள்ல இருக்குதா? அது இல்லையா? பாருங்கள், அந்த அப்படி ஒரு வார்த்தையே இல்லை. இப்படியெல்லாம் புது புது காரியங்களை கொண்டு வந்து ஜனங்களை குழப்பி ஜெபம் பண்ண வேண்டுமா? ஏன் ஜெபம் பண்ண வேண்டும்? உபவாசம் பண்ணணும்னு சொல்றாங்களே. ஒருத்தர் சொல்றார், ஏன் உபவாசம் பண்ணணும்? இயேசு சொன்னார், மணவாளன் தங்களோடு கூட இருக்கும்போது மணவாளனுடைய தோழர்கள் உபவாசிப்பார்களா? அப்ப நீங்க உபவாசம் பண்ணா மணவாளன் உங்களோடு கூட இல்லை என்று தானே அர்த்தமாகிறது அப்படின்னு கேட்கிறார். என்னப்பா சொல்றது சொல்லுங்க. இந்த ஆளுக்கு என்ன பதில் சொல்லுவது நான்? சொல்லுங்க, வாங்க சாப்பிட்டு போயிடலாம், நல்லா இருக்கே. உடனே ஆடடா ஆமா. அப்ப இந்த ஆளுக்கு இந்த நாலு மாடி, இந்த ஊர் நம்ம வின்சென்ட் ராஜ் பிரதர், இந்த வின்சென்ட் செல்வோ, இவெல்லாம் ஏமாத்துறான் நம்மளை. மணவாளன் கூட இருக்கும்போது மணவாளன் தோழர்கள் நம்ம ஏன் உபவாசம் பண்ணணும்? நல்லா சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு வந்து வந்தோமா நின்றோமா, ஒரு பாட்டு பண்ணோமா, கை தட்டணுமா, ரெண்டு ஸ்டெப் போட்டோமா, டான்ஸ் ஆடினோமா, புகை விட்டோமா, வீட்டுக்கு போனோமா, தூங்கினோமா, அடுத்த நாள் வந்தோமா, காணிக்கை கொடுத்தோமா, அப்படி செழிப்பு. எதை சொன்னால் ஜனங்கள் கூட்டம் வருவாங்க? செழிப்பு, செழிப்பின் உபதேசம். இயேசுவை நீங்கள் விசுவாசிச்சிட்டீங்கனாலே நீங்கள் செழிப்பாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு பாவம் அப்படி பார்த்தா விசுவாசிகளில் அவிசுவாசியில் கேடுகெட்ட அவிசுவாசி யாரும் அந்த அப்போஸ்தலர்கள் தானுங்க. யாராவது பணக்காரர்களாக மரித்தார்கள் என்று யோசித்து பாருங்கள். ஒரு பவுல், பவுல் பணக்காரராக இருந்து உள்ளே வந்தவர். மரிக்கும்போது அவர் பேங்க்கில் எவ்வளோ இருந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். யோவான் யாருமே எதையும் சேர்த்தே வைக்கல அவர்கள் காலத்தில். இவங்க புதுசாக சொல்லித்தராங்க நமக்கு. இதுக்கு ஒரு பெரிய கூட்டம் விசில் அடிக்கிறான், பாட்டு பாடுறான். உங்க சபை வளர வேண்டும். ஒரு ஆள் நல்ல யூடியூப்ல பேசுறாரு, சபை வளரணுமா? சபையில் விசிலடியா? விசிலடி, விசிலடித்தால் சபை வளர்ந்து விடும். புது உபதேசம். வந்தோடனே காலையிலேருந்து விசில் அடிக்க வேண்டியது. கொயர் வந்தால் அவன் ஒரு விசிலு, விசுவாசி வந்தால் விசிலு, காணிக்கை நேரத்தில் ஒரு விசிலு. சபை வளர்ந்துருமா? வளரும் ஒருவேளை. ஆனால் அது கர்த்தர் விரும்புகிற வளர்ச்சியாக இருக்காது. கூட்டம் வந்து உட்கார்ந்துருப்பான் உள்ள, அவ்வளோதான். இதெல்லாம் என்ன செய்வது? கர்த்தருடைய ஜனங்களை மழுங்கடிப்பது. இவன் ஜெபிக்க மாட்டான், வேதம் வாசிக்க மாட்டான், அலர்ட்டா இருக்க மாட்டான். வெள்ளம் தங்களை வாரி கொண்டு போக மட்டும் உணராதிருப்பார்கள்.